பேரன்பு கொண்ட சொந்தங்களே அவருக்கு வணக்கம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அரசு பணியில் வேலை செய்யக்கூடிய, மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய மக்கள் பணியாளர்கள் அப்படின்னு சொன்னால் தான் சரியாக இருக்கும். அவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். இதை ஏன் நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாமானியன், ஒரு இந்திய குடிமகன் இந்த சமூகத்தின் தேவை வேண்டி அல்லது தன்னுடைய தேவை வேண்டி அரசு அலுவலகத்தில் மனு கொடுக்கும்போது அல்லது ஆர்டிஐ மனு போடும்போது அவன் கொடுக்கிற ஆர்டிஐ மனுவையோ அல்லது அவன் சம்பந்தப்பட்ட வேறொரு மனுவையோ யார் மீது புகார் வைத்திருக்கிறாரோ அந்த குற்றவாளிகளுக்கு அந்த மனுவை ஃபார்வர்டு பண்ணும் அவலம் தற்போது தமிழகத்தில் அதிகமாக அரங்கேறி வருகிறது. சமூக ஆர்வலர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இன்றைக்கி இருக்கிறோம். இவர்களை அடக்கி ஒடுக்கி உட்கார வச்சுட்டா நம்ம வாட்டில் இஷ்டத்துக்கு ஊழல் செய்யலாம், நம்ம வாட்டில் இஷ்டத்துக்கு லஞ்சம் வாங்கலாம் அப்படிங்கிற மனப்போங்கு எண்ணம் கொண்டு இந்திய இறையாண்மைக்கு எதிராகவே செயல்படக்கூடிய, இந்தியாவிலே இருந்து இந்தியாவுக்கே துரோகம் செய்யக்கூடிய அரசாங்க பணியாளர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய உண்டு. இப்படி யார் மீது புகார் கொடுக்குறோமோ அந்த அந்த நபர்களுக்கு அந்த பெட்டிஷனை ஃபார்வர்ட் பண்ணும்போது அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது பெருசாக மாறுது. எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு ஊராட்சி மன்றத்தில் முறைகேடு நடக்கு அப்படின்னு அந்த ஊராட்சியை சார்ந்த ஒருத்தர் பிடிஓ அலுவலகத்துக்கு இல்லை பெட்டிஷனே வைக்கிறாரு அல்லது ஆர்டிஐ மனுவே போடுறாருன்னு வச்சுக்கோ. அதே மாதிரி வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், அரசுக்கு சொந்தமான ஒரு நிலமோ அல்லது நீர்நிலைகளோ ஆக்கிரமிக்கப்படுது அல்லது பொது பாதைகளோ ஆக்கிரமிக்கப்படுது அப்படின்னு ஒருத்தர் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு மனுவோ அல்லது ஆர்டிஐ மனுவோ வைக்கிறார் அப்படின்னா, அவர் எந்த நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டுகளை வைத்தாரோ அந்த நிர்வாகத்திற்கு அவர் அனுப்பிய மனுவை உடனடியாக அனுப்பி விடுவது. உதாரணத்துக்கு ஊராட்சி மன்ற தலைவருக்கே அந்த பெட்டிஷனை ஃபார்வர்ட் பண்ணி இந்த மாதிரி உங்கள் ஊராட்சியில் உங்கள் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட தகவல்களை இன்ன நபர் கேட்டிருக்காரு பாருங்கள் அப்படின்னு அந்த பெட்டிஷனையே ஃபோட்டோ எடுத்து அல்லது ஸ்கேன் பண்ணி அவருடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விடுவது. அவர் நேரடியாக அந்த நபருக்கு வீட்டுக்கே வந்து மிரட்டுவது அல்லது காம்ப்ரமைஸ் பேசுவது அல்லது அவருடைய உறவினர்கள் மத்தியில் போய் இந்த மாதிரி இந்த பெட்டிஷனை காட்டி இந்த மாதிரி வந்து உங்கள் ஆள் செய்கிறாப்புல கவனமாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எச்சரிப்பது, இதெல்லாம் வந்து சமீப காலமாக ரொம்ப நடந்துகிட்ருக்கு.
இது சமூக ஆர்வலர்களுக்கும் மற்றும் தன்னுடைய தேவை வேண்டி அரசாங்கத்தை நம்பி பெட்டிஷன் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கும் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக மாறி நிற்கிறது இந்த அரசு பணியை தவறாக பயன்படுத்தக்கூடிய அலுவலர்கள் தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏங்க, நீங்கள் ஆதாரமே இல்லாத குற்றச்சாட்டு நீங்கள் வைப்பீங்களா அப்படின்னு கேட்டால், ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு குற்றச்சாட்டையுமே நம்ம இது வரைக்கும் வச்சதே கிடையாது. ஆதாரம் இருக்குது. எங்கள் டீமே சார்ந்த 2 பேருடைய பெட்டிஷனை கூட வெவ்வேறு துறை, ஒன்று வருவாய்த்துறை, இன்னொன்று ஊர வளர்ச்சித்துறை, இந்த 2 துறையுமே வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கே ஃபார்வர்டு பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஊராட்சி நிர்வாகம் சம்மந்தப்பட்ட தகவலை நம்ம டீமை சார்ந்த ஒருத்தர் கேட்குறாரு. இங்கேருந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பிடிஓ அலுவலகத்துக்கு தகவலை கேட்குறாரு. அந்த பிடிஓ அலுவலகம் பேர்லாம் சொல்லிடுவேன். இப்போ நான் அந்த அலுவலோட பேர் கூட சொல்லிடுவேன். பெட்டிஷனோட பேர், அந்த அலுவலோட பேர் எல்லாமே நான் சொல்லிடுவேன். எவிடன்ஸ் இருக்குது. என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு ஊராட்சி சம்மந்தப்பட்ட நிகழ்வை வந்து ஊழல் நடக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே ஆர்டி வைக்கிறாரு பிடிஓ அலுவலகத்துக்கு. அங்கே பிடிஓ அலுவலகத்துலேருந்து பதில் வருதோ இல்லையோ, ஒரு 2-3 நாட்களுக்குள்ளே ஆர்டிஐ போட்ட 2-3 நாட்களுக்குள்ளே அங்கே அந்த ஏரியாவில் யார் யாரெல்லாம் ஆர்டிஐ போட்டு கொண்டு இருக்கிற சமூக ஆர்வலர் இருக்காங்களோ அவர்கள்கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி வந்து ராமநாதபுரத்தில் இருந்து சிவகங்கை மாவட்டத்தில் அது குறிப்பிட்ட ஒரு ஊராட்சியில் தகவலை கேட்குறாரு ஒருத்தர், இவர் உங்கள் டீமை சார்ந்தவராக இருப்பாரா, இவரையும் இங்கே கேட்குறாரு அப்படின்னு சொல்லி பெட்டிஷனையே இங்கேருந்து ராமநாதபுரத்துலேருந்து போட்ட அந்த பெட்டிஷனையே சம்மந்தப்பட்ட நபர்கள் காட்டியிருக்காங்க. அப்போ ஒரு ஆர்டிஐயில் ஒருத்தர் நம்பி அரசு அலுவலகத்துக்கு தகவல் கேட்குறாருன்னா, ஒன்றும் தகவல் கொடுக்கலாம், இல்லை தகவல் இல்லை என்று மறுக்கலாம். அடுத்தடுத்த நகர்வுகளை ஆர்டிஐ ஆர்வலர் போய்க்குவார், அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி ஒரு பெட்டிஷனுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம், நடவடிக்கை எடுக்காமல் இருக்கலாம். அது அந்த மக்கள் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போய்க்கிடுவாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து உங்கள் ஊரை சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி உங்கள் ஊர் சம்மந்தமாக பெட்டிஷனில் வந்து ஆர்டிஐ பெட்டிஷனில் கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு அதையே ஃபார்வர்டு பண்ணி சொல்லும்போது அவர்கள் வந்து நேரடியாக வந்து சமூக ஆர்வலர்களை தாக்குவதும் அல்லது மனு கொடுத்த நபர்களை தாக்குவதுமான ஒரு செயல் தற்போது வந்து அதிகமாக அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இது அங்கே மட்டும் இல்லை, எங்கள் ஏரியாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதையும் கூட நான் விரிவாக நான் பேச முடியும். எவிடன்ஸ் இல்லாமலாம் இல்லை, எவிடன்ஸ் நிறைய இருக்குது. இதை ஏன் முழு வெளிப்படையாக நான் பேசலை அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற நல்ல நண்பர்களும் அரசு அலுவலர்களாக இருக்கக்கூடிய நல்ல நண்பர்களும் இருக்கிறாங்க. அவர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோக்களை பார்த்து சம்மந்தப்பட்ட தவறு செய்கிறவர்களுக்கு இதை பகிரணும். பகிர்ந்து இனி ஒரு காலங்களில் இப்படி நீங்கள் செய்யாதீங்க. ஒரு சமூக ஆர்வலர் ஆர்டிஐ போடுறாரு, ஒரு சாமானிய மக்கள் மனு கொடுக்குறாங்கன்னா அந்த மனுவை வெளியில் இருக்கவங்களுக்கு ஃபார்வர்டு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அதுதான் நம்மளோட நோக்கம். இந்த தவறுகள் வந்து குறைக்கப்படணும், திருத்தப்படணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து ஆதாரத்தை வந்து முழுதாக வெளியிடாமல் நம்ம வந்து மேலோட்டமாக நம்ம பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். சமீப காலமாக சமூக ஆர்வலர் அங்கங்கே தாக்கப்படுற ஒரு குற்றச்செயல் அதிகமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ ஜகபர்களுடைய கொலை இருக்கு இல்லையா, புதுக்கோட்டை மாவட்டம் ஜகபர்களுடைய கொலை, இதுக்கே முக்கிய காரணம் அவர் வந்து அந்த குவாரிக்கு எதிராக கொடுத்த பெட்டிஷன் வெளியில் லீக் அவுட் பண்ணதான். அதனால தான் அந்த வட்டாட்சியர் எல்லாமே வந்து பணியிடை மாற்றம் பண்ணாங்க. ஆகவே ஒரு மனுதாரர் தன்னுடைய தேவையோ அல்லது ஒரு பொதுமக்களுடைய தேவையோ அவர் அரசோடைய கவனத்துக்கு கொண்டு வரும்போது நீங்கள் அதை செயல்படுத்தாட்டியும் பரவாயில்ல, ஆனால் அந்த பெட்டிஷனரை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இப்போ ஒரு சாமானியன் வந்து ஒரு சட்டத்தின் அடிப்படையில் போராடலாம். ஒரு அரசுக்கு நிர்வாகத்தில் ஊழல் நடக்குது, ஒரு பொது அதிகார அமைப்பில் ஊழல் நடக்குது, அதை தட்டி கேட்க ஒருத்தன் முன் வர்றான் அப்படின்னா அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுக்கு சட்டமே இருக்குது. இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் 2014 அப்படின்னு ஒரு சட்டமே இருக்குது. இந்த சட்டம் 2011 கொண்டு வந்தாங்க. 2014 குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு அந்த சட்டம் அமுலுக்கு வந்தது. அதில் அரசு நிர்வாகத்தில் தவறு செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை அந்த குழுவுக்கு ஆதாரத்தோட, மத்திய அரசுடைய அந்த குழுவுக்கு ஆதாரத்தோட தெரிவிக்கும் போது அப்படிப்பட்ட புகார்தாரரை பாதுகாக்க வேண்டும். இப்போ ஒரு அரசியல்வாதிக்கு எதிராக ஒருத்தர் புகார் கொடுக்குறார் அப்படின்னா அந்த புகார்தாரரை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் இடுத்துரைப்பாளராக இருக்கிறார், தவறு செய்கிறவர்களை தட்டி கேட்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார். அவரை பாதுகாப்பதற்காகவே தனியாக ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும். அந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த சட்டத்தை வந்து இன்றைக்கி எந்த ஒரு அரசு அலுவலர்களுக்கும் அது தெரியவும் இல்லை, அது தெரிஞ்சு நடக்கவும் இல்லை. நம்ம இந்த வீடியோ மூலம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நல்லது செய்ய நினைக்கக்கூடியவன் அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் இருக்கான். இந்த நல்லது செய்யக்கூடியவன் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு சேர்த்து தான் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கான். தயவு செய்து அதை மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் நிர்வாகத்துக்கிட்ட எவர் ஒருவரும் பெட்டிஷன் கொடுத்தாலும் நான் மீண்டும் சொல்வது அதுதான், நீங்கள் அதை செஞ்சு கொடுத்துடணும், உங்களோட கடமை அது. அப்படி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கூட அடுத்த நகர்வுக்கு அவங்க போய்க்கிடுவாங்க, பெட்டிஷனர்ஸ் போய்க்கிடுவாங்க. அதை விடுத்து நீங்கள் உங்களுடைய கடமையை தாண்டி இந்திய இறையாண்மைக்கு எதிராக குற்றவாளிகளுக்கே அவர் போட்ட பெட்டிஷனை ஃபார்வர்ட் பண்ணி கலவரத்தை தூண்டும் விதமாக செயல்படக்கூடாதுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இது தொடர்ச்சியாக அங்கே நடந்துட்டு இருக்குது. இந்த சம்பவம், ரெண்டு சம்பவம் இப்போ என் கண்ணு முன்னாடி நடந்திருக்கு. இதை தாண்டி நிறைய நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னா தகவல் வரும் பட்சத்தில் நிச்சயமாக அரசு அலுவலர்கள் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நம்ம அரசுக்கிட்ட ஒரு மாபெரும் கோரிக்கையாக வைக்கும் ஆர்ப்பாட்டத்தை கூட நம்ம நடத்த தயங்க போவதில்லை. நம்ம வந்து இது ஒரு வேண்டுகோளாக நம்ம முன்னாடி வைக்கிறோம்.
நல்லது செய்யக்கூடியவர்களை காப்பாற்றுங்க, காப்பாற்றாட்டியும் பரவாயில்ல, காட்டி கொடுக்காதீங்க. இது வந்து நல்லது இல்லை அப்படின்னு நான் மனவேதனையோடும் குமுறலோடும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். சமூக ஆர்வலர்கள் எல்லாம் சமீப காலமாக தாக்கப்படுகிற அந்த நிகழ்வு ரொம்ப வேதனை அளிக்கிறது. ஸோ இந்த நிகழ்வு தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிவகங்கை மாவட்ட ஆர்டிஐ பொறுப்பாளர் இருக்கக்கூடிய அன்புக்கினிய தம்பி கலாம் கார்த்தி அவர் ஒரு 10 நண்பர்களோடு சேர்ந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துட்டு வந்திருக்காரு. சமூக ஆர்வலர்களை ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த 2014 வந்த இந்த இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம், இந்த சட்டத்தை தயவு செய்து மீண்டும் நினைவுபடுத்தி யாரெல்லாம் ஊழலுக்கு லஞ்சத்துக்கு எதிராக அரசு நிர்வாகத்துக்கு குந்தகம் விளையக்கூடிய நபர்களுக்கு எதிராக போராடுகிற நபர்களுக்கு பாதுகாப்பு அந்த சட்டத்தின் மூலம் வழங்கப்பட வேண்டும் என்பதையும் அதிகமாக வலியுறுத்தி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எண்ணற்ற உறவுகள், உங்கள் ஏரியாவில் நீங்கள் உங்கள் ஒரு அமைப்பாக இருக்கிறீங்க, ஒரு இளைஞர் பட்டாளமாக இருக்கிறீங்க, ஒரு நல்ல சமுதாயத்தை கட்டமைக்க நினைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் சேர்ந்து கூட அங்கங்கே இந்த மாதிரி உங்களுடைய மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஒரு குழுவாக இந்த இடித்துரைப்பாளரை பாதுகாக்கும் சட்டம் அப்படின்னு 2014 வந்திருக்கு, அதனால் இந்த சமூக ஆர்வலர்களை இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாக்க நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கான உத்தரவை நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு அலுவலர்களுக்கும் பிறப்பிக்கணும். குறிப்பாக எந்த துறைக்கு பெட்டிஷன் வந்தாலும் அல்லது ஆர்டிஐ பெட்டிஷன் வந்தாலும் அதை வெளியில் வந்து லீக் அவுட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பையும் நீங்கள் உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி வெளியிடணுங்கிறதையும் நம்ம ஒரு கோரிக்கையாக வந்து நீங்கள் எல்லாரும் வந்து மனு கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இங்கு சமூக ஆர்வலர் காக்கப்படுவாங்க. இந்த சட்டம் தெரியாத அரசு அலுவலர் கூட இந்த சட்டத்தை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. இதுவரைக்கும் தவறு செஞ்சிட்டு இருக்க அரசு அலுவலர் கூட தங்களை சரி செய்வதற்கு முயற்சி செய்வாங்க. ஸோ ஆகவே வந்து நம்முடைய நோக்கம் என்னென்னா, ரெண்டு சைட்லேயும் எந்த இழப்பும் வராத அளவுக்கு இந்த சமூகம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான். மற்றபடி எந்த நோக்கமும் உள்நோக்கமும் நம்மளுக்கு கிடையாது. ஆகவே நாம் எல்லோரும் இங்கு பாதுகாப்பாக இருப்போம். ரெண்டாவது, இந்த சமூகத்திற்கான பணிகளை நாம் செய்ய முற்படும் போது கவனத்தோடும் ரொம்ப அக்கறையோடும் நம்ம வந்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் அவசரப்பட்டு நம்ம வந்து முன்கோபம் அடைந்து ஒரு நிதானமின்மையாக செயல்படும் பட்சத்தில் பாதிப்புகள் நமக்கு நிறைய வரும். ஆகவே எதை செய்யணும் எதை செய்ய வேண்டாம் என்று யோசித்து நிதானத்தோடும் சமூக ஆர்வலர்களை பயணிக்க வேண்டும் என்பதையும் ஒரு கோரிக்கையாக இந்த வீடியோவில் வைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.